Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, karaikal kattu soru செம்மையான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். காலையில் பரபரப்பான நேரத்தில் ஸ்கூலுக்கும் ஆஃபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வெரைட்டி ரைஸ் சரியாக இருக்கும். நாளைக்கு டிஃபன் பாக்ஸுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு ஒரே குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டுக்கு திரும்ப வரும்போது ஒரு பருக்க கூட மிச்சம் இருக்காது. அந்தளவுக்கு விரும்பி எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குருவோம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு வறுத்தது, அது ரெண்டையுமே சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பருப்பு ரெண்டும் நல்லா பொரிஞ்சு லேசாக செவந்து வரட்டும். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி உள்ளே போட்டுட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக 3 காஞ்ச மிளகாயை பிச்சு உள்ளே சேர்த்துட்டு ஒரு 3 பல் பூண்டை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா வதக்கி விட்டுடலாம். நம்ம முதல்ல சேர்த்த அந்த பருப்பு எல்லாமே லேசாக செவந்து வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் இதில் உள்ளே சேர்த்துருவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ வெங்காயம் போட்டு ஒரு 3-4 நிமிஷம் ஆச்சு. நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்க்க போகிறோம். முதல்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்ததாக நம்ம புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். புளிக்கரைசலோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு 250 ml தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த தண்ணி எல்லாத்தையுமே மொத்தமாக உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக ஒரு 250 ml அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த தேங்காய் பாலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த புளிக்கரைசலும் தேங்காய் பாலும் ஊற்றி செய்யும்போது இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா செம்மையான, அதுவும் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக அரிசியை பற்றி பார்த்துடலாம். அரிசி இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா கர்நாடக பொன்னி அரிசி அரை கிலோ எடுத்துருக்கிறோம். மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு நிறைய எடுத்துருக்குறோம். எடுத்து ஒரு 2-3 தடவை நல்லா அலசியாச்சு. அலசிட்டு ஒரு 1/4 மணி நேரமாக நல்லா அப்படியே ஊற வச்சுருக்கிறோம். அந்த ஈரத்தோடு அப்படியே ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசி எல்லாத்தையுமே அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ அரிசி சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கான அளவு தண்ணி எவ்வளோன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம 2 கப் அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் 4 கப்பு தண்ணி வைக்கணும். கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வைக்கணும். அந்த 4 கப்பில் 1 கப்பு புளிக்கரைசல் சேர்த்துட்டோம், 1 கப்பு தேங்காய் பால் சேர்த்துட்டோம். அது போக மீதி 2 கப்புக்கு அரை லிட்டர் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்தாச்சு. நீங்கள் வீட்டில் சாதாரணமாக எப்போவும் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணுற அரிசியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா தான் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இது ஒரு 2 விசில் அளவுக்கு அடித்தாலே போதுமானது. நமக்கு நல்லா ஒன்று போல் வெந்து வந்துடும். இப்போ நமக்கு சோறு வெந்து வர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு சைடிஷ் சூப்பரான ஒன்று ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கிருவோம். வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும்.
எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, அதாவது ஒரு 3 பெரிய பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதை சேர்த்து லேசாக மட்டும் வதக்கி விட்டுருவோம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து லேசாக கலந்து விட்டுட்டு இதுக்கான காரப்பொடி சேர்க்க போகிறோம். இதுக்கு மிளகாய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். மிளகாய் பொடி போட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் இருக்கும். நல்லா பொடுசாக வெட்டி தண்ணியில் லேசாக அலசி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த அலசின உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு செய்யும்போது எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏன்னா இதோட டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக பத்தவே பத்தாது. உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த காரப்பொடி எல்லாமே நல்லா உருளைக்கிழங்குல ஒட்டி சேர்ந்து வரட்டும். இப்போ அடுத்ததாக உருளைக்கிழங்கு வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு அந்தளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ அடுத்ததாக ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ மட்டும் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக்கில் வச்சிங்கன்னா ஒட்டாது. மற்ற ஸ்டீல் பாத்திரங்களாக இருந்தது அப்படின்னா அது வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் அப்பப்போ திறந்து மட்டும் லைட்டாக கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை மூடி வச்சு ஒரு 4 நிமிஷம், திறந்து வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கிறோம். நல்லா வதங்கி வந்துருச்சு சூப்பராகவும். இப்போ கடைசி அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த கரம் மசாலா கடைசியாக நம்ம போட்டு பண்ணும்போது இதில் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக மல்லித்தழையை வெட்டி உள்ளே சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த பக்கம் குக்கரில் 2 விசில் அடித்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆன உடனே குக்கர் மூடியை திறந்துடலாம். சோறு நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக சோறு குழையாமல் நமக்கு ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணி அது கூட இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாளைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வெரைட்டி ரைஸ் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.